ஆனால் அந்த காந்தி 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை அறிவிக்கிறார். அவர் இந்தியாவிற்கு வந்து இந்திய அரசியலில் பங்கேற்று இதே மதுரையில் திறந்த உடலோடும் திறந்த மனதோடும் வாழ்வது என்று தீர்மானித்து மாபெரும் இயக்கத்திற்கு உலகத்தின் அரசியல் வரலாற்றில் எழுதப்படிக்க தெரியாத லட்சக்கணக்கான பெண்கள் காந்திக்கு பின்பு திரண்டது போல் எவர் பின்பும் திரண்டதில்லை. எவர் பின்பும் உலக வரலாற்றில் 80 மாதங்கள் தன் சிறைச்சாலை வாழ்க்கையை காந்தி கழித்திருக்கிறார். தன் வாழ்நாளில் 80 மாதங்கள், சற்றேறக்குறைய 2400 நாட்கள் சிறை வாழ்க்கை. 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அறிவிக்கப்பட்ட மறுநாள் காந்தி கைது செய்யப்படுகிறார். காந்தி மட்டும் கைது செய்யப்படவில்லை, காந்தியோடு கஸ்தூரிபாவும் கைது செய்யப்படுகிறார். கஸ்தூரிபா மட்டும் கைது செய்யப்படவில்லை, காந்தியின் உதவியாளர் மகாதேவ தேசாயும் கைது செய்யப்படுகிறார். மூவரையும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற பூனேவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆகாகான் மாளிகை என்று அழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய செல்வந்தருக்கு சொந்தமான மிகுந்த பாதுகாப்புகள் நிறைந்த ஒரு மாளிகையை சிறைச்சாலையாக மாற்றி அந்த சிறைச்சாலையில் காந்தியையும் கஸ்தூரிபாவையும் மகாதேவ தேசாயும் கொண்டு போய் வைக்கிறார்கள். 42 ஆகஸ்ட் 9 காந்தி சிறைக்கு போய்விடுகிறார். 6 நாட்கள் கழித்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதே சிறைச்சாலையில் மகாதேவ தேசாய் இறந்து போகிறார். 1919ஆம் ஆண்டிலிருந்து 1942 வரையில் காந்தி சொல்லுகிற எல்லாவற்றையும் சொல்ல சொல்ல எழுதிய பெருமை உடையவர் மகாதேவ தேசாய். காந்தியின் நாட்குறிப்பை பராமரித்தவர் தேசாய். இன்றைக்கு காந்தி யாரை பார்க்க வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், என்ன கடிதம் எழுத வேண்டும், எல்லாவற்றையும் தீர்மானித்தவர் மகாதேவ தேசாய். சிறைக்கு வந்த 6வது நாள் மகாதேவ தேசாய் இறந்து விட்டார். அந்த காட்சியை பின்னாளில் காந்தியின் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இறந்து கிடந்த மகாதேவ தேசாயின் உடலுக்கு பக்கத்தில் போய் அமர்ந்து கொண்டு இறந்த மகாதேவ தேசாயிடம் காந்தி பேசுகிறார். மகாதேவ், நீ எழுந்திருக்க மாட்டாயா? நீ முன்பு போல் என்னிடத்தில் பேச மாட்டாயா? நான் சொல்வதையெல்லாம் நீ எழுத மாட்டாயா? இனி நான் சொல்வதெல்லாம் எழுதுவதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள் என்று கண்ணீரோடு இறந்த உடலோடு காந்தி பேசியிருக்கிறார். இறுதி சடங்கு முடிகிறது. இனி இதற்கு பிறகு எல்லாவற்றையும் தானே எழுத வேண்டிய கட்டாயம் காந்திக்கு வந்துவிட்டது. அன்றாடம் எதையாவது எழுதுகிற பழக்கம் காந்திக்கு உண்டு, எழுதி கொண்டே இருக்கிறார். 42 முழுவதும் சிறையில் இருக்கிறார். 43 முழுவதும் சிறையில் இருக்கிறார். 43ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் காந்தியினுடைய உடல் நலிவுறுகிறது.
மிகுந்த உடல் நலிவுறுகிறது காந்திக்கு. ஏறக்குறைய காந்தி இறந்து போவார் என்று சிறை நிர்வாகம் எதிர்பார்க்கிறது. அந்த அளவுக்கு காந்தி படுத்த படுக்கை ஆகிவிட்டார். மரணத்தின் தருவாயில் காந்தி இருக்கிற செய்தி சிறை அதிகாரிகளின் மூலம் வைஸ்ராய்க்கு சொல்லப்படுகிறது. வைஸ்ராய் அன்றைய பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சிலுக்கு செய்தி அனுப்புகிறார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய உயர்மட்ட அதிகார வர்க்கம் ஆலோசனை செய்கிறது. ஒருவேளை காந்தி இறந்து விட்டால் என்ன செய்வது? காந்தி இறந்த செய்தி கேள்விப்பட்டால் இந்தியாவெங்கும் கலவரங்கள் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. காந்தி இறந்தால், காந்தி இருந்தால் அகிம்சை வழியில் மக்கள் போராடுவார்கள். காந்தியே இறந்து விட்டால் பெரும் வன்முறையில் மக்கள் ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது. எனவே என்ன செய்யலாம்? முடிவெடுக்கிறார்கள். ஒருவேளை காந்தி இறந்து போனால் இறந்த உடனேயே ஆகாகான் மாளிகை வளாகத்திற்குள்ளேயே காந்தியின் உடலை எரியூட்ட வேண்டும். எரியூட்டுவதற்கு தேவையான சந்தனக்கட்டைகளை சிறைச்சாலை வளாகத்திற்குள்ளேயே சேகரித்து வைத்துவிட வேண்டும். அது மட்டும் இல்லை, அவர் குஜராத்தி பனியா வகுப்பை சேர்ந்தவர் என்பதால் அவர்கள் இனத்தில் அவர்கள் வகுப்பில் இறுதிச் சடங்குகளை எப்படி செய்வார்களோ அதை செய்வதற்கு தேவையான அந்தணர்களையும் சிறையில் வைத்துவிட வேண்டும். அந்த அந்தணர்கள் சுழற்சி முறையில் சிறையில் இருக்க வேண்டும். ஒருவேளை இரவு 2 மணிக்கு காந்தி இறந்து போனால் கூட 3 மணி 4 மணிக்கெல்லாம் உடலை எரியூட்டி விட வேண்டும். சாம்பலை இந்து முறைப்படி குஜராத்திலே இருக்கிற ஏதாவது ஒரு நதியிலேயோ அல்லது பூனாவிலே இருக்கிற நதியிலேயோ கரைத்து விட வேண்டும். பிறகுதான் இந்திய மக்களுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் ஆங்கிலேய அரசின் திட்டம். இப்போது 44 டிசம்பர் காந்தியின் மரணத்திற்கு ஆங்கிலேய அரசாங்கம் காத்திருக்கிறது. இறந்தால் எரியூட்டுவதற்கு சந்தனக்கட்டைகள் தயாராக இருக்கிறது. இறுதி சடங்குகளை செய்வதற்கு புரோகிதர்கள் காத்திருக்கிறார்கள். ஒருவேளை கணவர் இறந்து போனால் தான் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைப்பில் காந்தியின் மனைவி கஸ்தூரிபாவும் சிறைக்குள் அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காந்தியின் உடல்நிலை சீர்கெட்டுக் கொண்டே இருக்கிறது. அன்றாடம் தந்தி போகிறது. எங்க? ஆகாகான் மாளிகையிலே இருந்து டெல்லிக்கு போகிறது, டெல்லியிலிருந்து லண்டனுக்கு போகிறது. 50 நாட்கள் தொடர்ந்து தந்தி போகிறது. Gandhi sick, Gandhi sick, Gandhi dying, Gandhi dying, Gandhi dying. ஆனா சாகல. ஒரு 50-60 நாளுக்கு பிறகு சர்ச்சிலுக்கு பொறுமை இழந்து விட்டது. பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சில் பொறுமை இழந்து ஒரு தந்தி அனுப்பினார். சர்ச்சில் இன்னும் ஆங்கிலேய அரசின் ஆவண காப்பகங்களில் இருக்கிறது, காந்தி ஏன் இன்னும் சாகவில்லை என்று ஒரு தந்தி அனுப்பினார் பிரிட்டிஷ் பிரதமர்.
பிரிட்டிஷ் பிரதமர் அனுப்பினார், காந்தி ஏன் இன்னும் சாகவில்லை என்று. எதிரியின் விருப்பத்தை காந்தி கடைசி வரை நிறைவேற்றவே இல்லை. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக, அவர்கள் விரும்புவதற்கு மாறாக, பிப்ரவரி மாதத்தின் துவக்கத்தில் கஸ்தூரிபாவின் உடல்நலம் சீர்கெட்டு காந்தி உடல்நலம் தேர ஆரம்பித்தார். 22 நாட்களுக்கு பிறகு 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆகாகான் மாளிகையில் கஸ்தூரிபா இறந்து போனார். எந்த சந்தனக்கட்டைகளை காந்தியின் இறுதிச் சடங்குக்கு கொண்டு வந்தார்களோ அதே கட்டைகளை பயன்படுத்தி அதே புரோகிதர்களின் துணையோடு அதே ஆகாகான் மாளிகையில் கஸ்தூரிபாவின் இறுதிச் சடங்குகள் நிறைவேற்றப்பட்டது. ஆங்கிலேய அரசு காந்தியின் மரணத்திற்கு காத்திருந்தது. ஏன் சாகவில்லை என்று ஆங்கில அரசின் பிரதமர் சர்ச்சில் ஒரு தந்தி செய்தி அனுப்பியிருக்கிறார். நண்பர்களே, மரணமில்லா பெருவாழ்வு என்று வள்ளல் பெருமான் பாடுவதும் மரணமில்லா பெருவாழ்வை காந்தி அடைந்தார் என்பதற்குமான நிறைவான உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த ஆங்கிலேய அரசாங்கத்தின் பிரதமர் காந்தி எப்போது சாவார் என்று தந்தி அனுப்பினாரோ அதே இங்கிலாந்தின் பிரதமர் 90 ஆண்டுகளுக்கு பிறகு சுனக் இந்தியாவிற்கு வந்து டெல்லிக்கு வந்து தன் மனைவியோடு காந்தியின் சமாதியின் முன்பு மண்டியிட்டார். பாருங்கள், அங்கே சன்மார்க்கம் வெல்லுகிறது, அகிம்சை வெல்லுகிறது, மரணமில்லா பெருவாழ்வு என்று வள்ளல் பெருமான் பாடியது உடல் சுமந்த வாழ்வு அல்ல, புகழ் சுமந்த வாழ்வு. அந்த புகழ் சுமந்த வாழ்வை வள்ளல் பெருமானும் காந்தியும் வாழ்ந்தார்கள். அந்த நெறிகளை பேசுவதன் வழியாக, அந்த நெறிகளை காப்பதன் வழியாக எல்லோரையும் இணக்கமாக, நட்பாக, தோழமையாக, வேற்றுமையின்றி பார்க்கிற ஒரு மனம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். புத்தகங்களின் நோக்கம், இலக்கியத்தின் நோக்கம் பண்படுத்துவது தானே தவிர புண்படுத்துவது அல்ல. இலக்கியங்களின் நோக்கம், புத்தகங்களின் நோக்கம் இணைப்பது தானே தவிர பிரிப்பது அல்ல. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும். இந்த ஞானம் வந்தார்பின் நமக்கு எது வேண்டும்? எனவே வள்ளலாரிடமிருந்தும் காந்தியிடமிருந்தும் எல்லா உயிர்களையும் நேசிக்கும் சன்மார்க்க, சுத்த சன்மார்க்க அகிம்சை நெறியை கற்றுக்கொள்வதற்கு, கடைப்பிடிப்பதற்கு, அறிந்து கொள்வதற்கு நாம் முயல வேண்டும். அதை தலைமுறை தலைமுறையாக நம் குழந்தைகளுக்கு கற்றுத்தருவதன் மூலம் யூதர்கள் மட்டுமில்லை, இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, எந்த சமயத்தவரும் எவரும் ஒன்றிணைந்து வாழும் ஒற்றுமையின் ஒருமைப்பாட்டின் அடையாளமாக இந்தியா, இந்தியா, இந்தியா திகழும்.
இந்தியா திகழும் என்பதை இந்தியா உலகத்திற்கு நிரூபிக்கும். ஆம், எல்லோரும் அமரநிலை எய்தும் வகையை, எல்லோரும் அமரநிலை எய்தும் வகையை இந்தியா விரைவில் உலகத்திற்கு அளிக்கும்.